பெண் குழந்தை இல்லாதனால் நான் பெரும்பாவி ஆனேன் மன்னா, பேசுகிறாரே வையகத்தில் நான் பெண்ணில்லா பாவி என்று சொல்லி நம்பிராஜனுடைய மனைவி நங்கை மோகினி வருத்தப்படுறான். கவலைப்படாத, நமக்கும் ஒரு பெண் குழந்தை கிடைக்கும் சொல்லி அந்த சிவபெருமானை நம்ம தொழுவோம் சொல்லி அந்த நம்பிராஜனுடைய மனைவியை நம்பிராஜன் கேட்கிறாரு. அந்த நேரத்துல தான் நம்பிராஜன் தன் அண்ணன்மார்களையும் தம்பிமார்களையும் அழைத்துக் கொண்டு வள்ளி கிளை அழைக்க வேலுமலை சாரலுக்கு செல்லும் அப்படி என்றால் தாம் தைய தத்தித்தோ
தத்தித்தோம் தகதிகதோம் தாராதைய தையத்தோம் தை.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா ஐயா.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஐயா பாருங்கடா தம்பி மாறே பரிசையும் தன்னாமும் ஆன பரிசையும் தன்னாமும் அந்த வள்ளி கீழே கேடுங்க போகோமையா காட்டில் செய்த.
ஐயா நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஐயா அண்ணன் மாறே தம்பி மாறே அனைவருமே வாங்க, அந்த அனைவருமே வாங்க, நம்ம ஆர்வமுடன் கிழக்கெடுக்க போகோமையா காட்டில் செய்த.
ஐயா நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஐயா ஒய்யாரமாய் கையை வீசி நடங்களடா தம்பி, நீங்க நடங்களடா தம்பி, நம்ம ஒற்றுமையா கிழக்கெடுக்க போகோமையா காட்டில் செய்த.
ஐயா நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஐயா ஒய்யாரமாய் கையை வீசி நடங்களடா தம்பி, நீங்க நடங்களடா தம்பி, நம்ம ஒற்றுமையா கிழக்கெடுக்க போகோமையா காட்டில் செய்த.
ஐயா நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஐயா கிழக்கெடுத்த கொடிகளிலே சேயதுக்கும் சத்தம், நல்ல சேயதுக்கும் சத்தம், நம் எழுது மன ஏது பெறும் என்னவென்று பம்பம் செய்த.
ஐயா நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஐயா பெண் நான் எடுத்தே பெரிய முடன் பரத்தி அட பெரிய முடன் பரத்தி அட பித்தர்களே இக்கதையில் நான் ஒரு பெண்கள் நனே நனே நானே நனே நானே நனே நானா ஓ நானே நனே நானா
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
கூடை தூக்கி எங்களடி அக்காமாரே போவோம், தங்கை மாரே போவோம், அந்த குவளையத்தில் கிழங்கெடுக்க போவோம் நாமோ.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
நனே நானே நனே நானே நனே நானா ஓ நானே நனே நானா.
கூறி போல் புதர்களிலே நுழையுங்கடா கண்ணா, அதை புரியுங்கடா தம்பி, நாம் துருதுருப்பாய் கிழங்கெடுக்க போவோம் அழகாட்டில்.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
கட்டாலை வேலிதனை தாங்குங்கடா கண்ணா, அட தாங்குங்கடா தம்பி, நாம் கட்டாயமாய் கிழங்கெடுக்க போவோம் அழகாட்டில்.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஒய்யாரமாய் கையை வீசி நகலடா கண்ணா, அட நகலடா தம்பி, நாம் ஒற்றுமையை கிழங்கெடுக்க போவோம் அழகாட்டில்.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
கிழங்கெடுத்த குடிகளிலே செய்யலகு சத்தம், அட செய்யலகு சத்தம், அதை அறிந்து வர வேண்டும் அடா நாமலேழு பேரோ.
நன்னே நன்னே
நானே நன்னே நானே நன்னே நானா, ஓ நானே நன்னே நானா, ஓ நானே நானே நன்னே நானா.
தாம் தைய தத்தித்தோம் தகதிகதோம் தையத்தோம் தை.
தாராதைய
அப்படி நம்பிராஜன் தன் அண்ணன் மகனை தம்பிமார்கள் அழைத்துக் கொண்டு வள்ளிக்கிழங்கிற்கு போகும்போது ஒரு சுள்ளி முள்ளு புதற்குள்ள ஒரு குழந்தை அழுகிற சத்தம் கேட்குது. நம்பிராஜன் போய் நம்பிராஜன் அண்ணன் மகனை தம்பிமார்கள் அழைத்துக் கொண்டு போய் பார்க்கிறாங்க. ஒரு அழகான பெண் குழந்தை. அப்படி அந்த பெண் குழந்தையை பார்த்தோன்னே நம்பிராஜனுக்கு ஒரு ஆச்சரியம். அடடா, நமக்கு தான் பெண் குழந்தையை நினைச்சிருந்தோமே, இப்ப சிவபெருமானே அந்த பெண் குழந்தையை கொடுத்தாரு. அப்போ அந்த பெண் குழந்தை எப்படி இருந்தது தெரியுங்களா? ஒரு மானின் வயிற்றிலிருந்து அந்த குழந்தை பிறந்து விழுகுது. உடனே நம்பிராஜனுடைய அண்ணனுக்கு ஒரு ஆச்சரியம், என்னது மானின் வயிற்றிலிருந்து குழந்தையா அப்படின்னு. அதற்கு காரணம் என்ன கேட்டீங்கன்னா, இந்த சிவபெருமானுக்கு இரண்டு மகன்கள் உங்களுக்கு தெரியும். ஒண்ணு விநாயகர் பெருமான், ஒண்ணு முருகப்பெருமான். ஆனா எத்தனை பேருக்கு தெரியும் முருகப்பெருமான் வந்து பார்வதி தேவியினுடைய வயிற்றில் பிறந்தவர் அல்ல அப்படிங்கிறது? ஏன்னா சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றியவரே முருகப்பெருமான். நெற்றிக்கண்ணிலிருந்து 6 அக்னி பிளம்பா தோன்றி 6 சரவண பொய்கையில விழுந்து 6 ஒன்றாக சேர்க்கப்பட்டு 6 முகமாக அருள்பாலித்து அந்த கார்த்திகை பெண்களால் வளர்த்தெடுக்கப்பட்டவரே கந்தபெருமான். அப்படி தன் அண்ணன் பார்வதியோட அண்ணனாக இருக்கக்கூடிய நாராயண பெருமாளுக்கு ஒரு சந்தோஷம். அப்படின்னா நம்ம தங்கச்சிக்கு ரெண்டாவது ஒரு ஆண் குழந்தை வந்துருச்சு சொல்லி 2 சொட்டு ஆனந்த கண்ணீர் வடிக்கிறாரு. அதுல ஒரு சொட்டு அமுதவழியாகவும் மற்றொரு சொட்டு கண்ணீர் சுந்தரவழியாக மாறுது. இப்ப இந்த அமுதவழி யாருன்னு கேட்டீங்கன்னா சாட்சாத் நம்ம தெய்வ யானை. அது யார் எடுத்து வளர்த்தா? இந்திரன் எடுத்து வளர்க்கறதுனால இந்திரனுடைய பட்டத்தை யானை வளர்த்ததால் அந்த தெய்வ குழந்தைக்கு தெய்வ யானை அப்படிங்கிற பேரு. இந்த அமுத சுந்தரவழி யாருன்னு கேட்டீங்கன்னா அவன் தான் இந்த அரபிங்கிற பெண்மானின் வீட்டிலிருந்து பிறக்கப்படுகிற குழந்தை. அப்போ நம்பிராஜன் பாக்குறாரு, அழகான பெண் குழந்தை நமக்கு சிவபெருமானே தந்தான்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய கானகத்துக்கு எடுத்துட்டு வந்து தன் மனைவியான நங்கை மோகினியிடம் கொடுக்கிறாரு. அவள் அளவிலே ஆனந்தம் அடைகிறார். இப்ப அந்த குழந்தைக்கு ஒரு பெயர் வைக்கணும் இல்லைங்களா? அப்படி பெயர் வைக்க வேண்டும் எப்படி என்றால் தாம் தைய தத்தித்தோ தானா நன்னே நானா நன்னே நானா நன்னே நானா நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானா ஆந்தைய
நன்னே நானா நன்னே நானா நன்னே நானா நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானா.
ஆந்தைய கமல சரஸ்வதியே நல்ல கமல சரஸ்வதியே அந்த பயிலும்
நன்னே நானா நன்னே நானா நன்னே நானா நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானா.
ஆந்தையர் உனதே பெயர் வள்ளி நல்ல உனதே பெயர் வள்ளி அந்த தந்தை நம்பிராஜன் என்ப தாயாரங்கை யோகனை ஜாதி குரமத்தானே.
வார்பூரம் எங்களது நாடு, நல்ல வார்பூரம் எங்களது நாடு. அந்த பந்தேரி பூரத்தில் காவல் புரிந்திருப்பார். வார்பூரம் எங்களது நாடு. ஆந்தையர் உனது பெயர் வள்ளி, நல்ல உனது நல்ல உனது பெயர் வள்ளி. அந்த தந்தை நம்பிராஜன் என்பார் தாயாரங்கை மோகனையும் தாதி புறவத்தானே. ஆந்தையர் மாணி மருமகனை, திருமாணி மருமகனை, தினம் மனவாரத்தில் போற்றும் மனமோடு வருவார் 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 புள்ளி மயிலும் ஆந்தையா. ஆந்தையா தனகே சத்தம் பாரே, நல்ல தனகே சத்தம் பாரே. இந்த காராள வம்சத்து கலைஞங்க தோட்ட பள்ளி குமிதோரே. ஆந்தையா. தாந்தைய ரத்தித்தோம் தகதிகளும் தாராதைய தையத்தோம். அப்படி அந்த வள்ளிக்கிழங்கில் இருந்த காட்டுல கண்டெடுக்கப்பட்டதால் அந்த குழந்தைக்கு வள்ளின்னு பேர் வச்சாங்க. அன்பு சொந்தங்களே, உங்களுக்கு எல்லாம் தெரியணும், இந்த வள்ளிக்கும்மிங்கிறது எதனாங்க சாதாரணமா ஒரு எங்க முன்னோர்கள் சொன்னாங்கன்னா, இல்ல நாங்க ஏதாவது ஒரு புத்தகத்துல அந்த மாதிரி இந்த எடுத்துக்கணும் இல்லைங்க. இது எல்லாமே ஒரு ஆதாரத்தோடும் புராணத்தோடும் சொல்லப்படுகிறது. எப்படி ராமாயணம் மகாபாரதம் போன்ற மாபெரும் காப்பியங்கள் இருக்கிறதோ அதே போல வள்ளிக்கும்மியும் அந்த கந்த புராணம் அப்படிங்கிற அந்த புராணத்திலிருந்து தான் எடுத்து சொல்லப்படுகிறது. கந்த புராணம் என்பது 12 அத்தியாயங்களையும் 6 காண்டங்களையும் கொண்டது கந்த புராணம். அதுல 10வது அத்தியாயம் இருக்கிற வள்ளி திருமணம் அப்படிங்கிற இடத்தை தான் நாங்க மையப்படுத்தி சொல்றோம். நாங்க இங்க பதிவு பண்ணுகிற எந்த பதிவும் ஒரு கட்டுக்கதைகளோ அல்லது செவிவழி செய்தியோ கிடையாது. ஒன்றொன்றும் ஆதாரத்தோடு பதிவிடப்படுகிறது. இப்ப நம்ம புராணத்துக்கு போலாங்க. அப்படி அந்த குழந்தைக்கு வள்ளி என்று பெயர் சூட்டினாங்க இந்த வேலூர் மக்கள். இப்ப அந்த குழந்தை ஒரு வயது ஆகும் பொழுது பாராட்டுவதும் சீராட்டுவதும் நீராட்டுவதும், 5 வயது ஆகும் பொழுது அந்த குழந்தையை படிக்க வைப்பதும், 12 வயது ஆகும் பொழுது 12 வயதுக்கு மேலாகும் பொழுது அந்த பொண்ணு பெரியவளாகிறான். அப்ப அந்த வேடுவர் வழக்கப்படி கொண்டாடும் நிகழ்வு எப்படி என்றால், தாம் தைய தத்தித்தும்
தகதிகளும்
முருகா தன்னானே நானும் நன்னம் தானானே நானும் நன்னம் தானானே நானே நன்னம் நான் நான் நாம் செய்தார்.
தன்னானே நானே தானானே நானே நானே.